2026 சட்டமன்ற தேர்தலை அனைவரும் இணைந்து சந்திக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தலைப்பில் மதுரை கைத்தறி நகர் பகுதியில் பொதுமக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில பொறுப்பாளர் அரவிந்த் மேனோன், அதிமுக கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய நயினார் நாகேந்திரன், திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டிய முகூர்த்த நாள் குறிக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் எப்போ தேர்தல் வருதோ அன்னைக்கு இன்னையிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது.
ஆம்ஸ்ட்ராங்.
இன்னையிலிருந்து நாட்கள் குறிக்கப்படுகின்றன. திமுக ஆட்சியின் நாட்கள் குறைக்கப்படுகிறது. அந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் வெகு விரைவில் மக்களிடம் தீர்க்கப்படும்.
இன்றிலிருந்து கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிறது.
விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
திமுக ஆட்சி முடிவு நாள் தொடங்குகிறது. விரைவில்.